Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆண்களோட பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் பார்த்திங்கன்னா கணவருக்கு வந்து விந்தணுவோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இல்லைன்னா விந்தணுவோட வேகம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா அவருக்கு வந்து ஆண்மை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதனால் வந்து அவங்க குழந்தையின்மை பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் அப்படின்னா, அதுக்கு வந்து முதல்ல அவங்களோட உடம்புல மினரல் சத்து, அதாவது தாதுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாதுக்கள் வந்து விருத்தியாக இல்லை, அதாவது நல்லா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு பிரச்சனை, அப்புறம் விந்தணுக்கள் குறைபாடு பிரச்சனை, இது எல்லாமே வரும். இன்னொன்று ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இன்னொரு மூணாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு. ஏன்னா வந்து ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் உடல் சூடு அப்படிங்கிறது தான் வந்து முதல் எதிரி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அதுக்காக எல்லாருமே வந்து ஆண்கள் எல்லாருமே வந்து வேலை பார்க்க தான் செய்கிறாங்க, அவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கிறது இல்லையா அப்படின்றது இல்லை. ஒருவேளை நம்ம இந்த மாதிரி குழந்தைக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கும்போது, ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது ஒரு பெரிய காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உடல் சூடு அப்படிங்கிறது ஆண்களுக்கு எதிரி அப்படின்னு ஃபஸ்ட்டே சொன்னேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது, இல்லை சூடு அதிகமுள்ள இடங்களில் வந்து அவங்க வேலை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட விதைப்பை, அதாவது விந்தணுக்கள் ஸ்டோர் ஆகி இருக்கக்கூடிய அந்த விதைப்பையில் வந்து இருக்கக்கூடிய விந்தணுக்கள் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். அது வந்து நல்லா ஆக்டிவாக இருக்காது, ரொம்ப நாளைக்கு உயிர் வாழாது. அதே மாதிரி அதோட ஆரோக்கியமும் குறையும், அதோட குவாலிட்டியும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே தான் ஒரு ஆணுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனையை உருவாக்குறதுக்கு மெயினான ரீசன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த ஒரே டிப்ஸில் வந்து சரி பண்ண முடியும். ஆனால் இதை வந்து நம்ம கொஞ்ச காலமாவது பொறுமையாக ரொம்ப நாள் எடுக்க வேண்டியது அவசியம். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெமெடி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோ என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணுறதுக்கு நம்ம எதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சரில் இருக்கிற இந்த முக்கியமான பொருளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரம். ஒரு மரத்தில் இந்த பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எல்லா மரத்துலேயுமே வந்து இந்த கம்மு மாதிரி ஒரு இது வந்து வலிஞ்சு அது காஞ்சு போய் ஹார்டாக இருக்கும். அதை தான் வந்து நம்ம பிசின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் மரத்தினுடைய பிசின். இதை வந்து பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பாதாம் பிசின் வந்து நான் சொன்ன மாதிரி ஆண்களோட ஆண்மை பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும், அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகிறதுக்கும், உடல் சூடு வந்து நல்லா குறைஞ்சி உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி ஆகிறதுக்கும், தாது விருத்தி அடைகிறதுக்கும் ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்கும். அவ்வளோ தூரம் ரிசல்ட் தரக்கூடியது. இந்த பாதாம் பிசினை வந்து ஆண்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு தாதுக்கள் அப்படின்னா என்ன, இந்த அயன், கால்சியம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க், காப்பர், பொட்டாசியம், இந்த மாதிரியான ஆண்களோட விந்தணுக்கள் வந்து விருத்தி அடைகிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து இந்த பாதாம் பிசினில் இருக்குது. இந்த பாதாம் பிசின் வந்து பார்த்திங்கன்னா கல் மாதிரி, அதான் நான் சொன்னேன்ல, அந்த மரத்துலேருந்து வடிஞ்சு கம்மு மாதிரி இருக்கும். அது காஞ்சதுக்கப்புறம் கல் மாதிரி ஆகிடும். அதை வந்து நம்ம ஊற வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து தான் நம்ம வந்து டெய்லி எடுக்க போகிறோம். இது நம்ம டெய்லி எடுக்கிறதுனால நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நீங்கள் சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஆண்கள் எப்படி எடுத்தால் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஆண்கள் வந்து டெய்லி வந்து பாலோட சேர்த்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த பாதாம் பிசின் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ், தாது விருத்திக்கு, உடல் சூடு குறையிறதுக்கு, விந்தணுக்கள் பெருகிறதுக்கு, ஆண்மை அதிகரிக்கிறதுக்குன்னு சொன்னாலும் ஒரு பக்கம் வெயிட்டையும் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப கொழுப்பு இல்லாத பசும் பாலில் இந்த பாதாம் பிசினை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வெயிட்டும் வந்து மெயின்டைன் ஆகிறதையும் உங்கள் தொப்பை குறையிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். இதை வந்து ஆண்கள் வந்து டெய்லி வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த ஜெல்லியை அப்படியே பாலோட மிக்ஸ் பண்ணி அப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்கும். இதை தொடர்ந்து ரெகுலராக எவ்வளோ நாள் வேணாலும் எடுக்கலாம். டெய்லி வந்து 5 கிராம் அளவுக்கு எடுக்கிறது அட்வைசபிளாக இருக்கும். அதாவது 5 கிராம் எடுக்கிறது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக எடுக்கவும் தேவையில்லை, ரொம்ப கம்மியாக எடுத்தாலும் பலன் இல்லாமல் போகலாம். ஸோ 5 கிராம் அளவுக்கு டெய்லி நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தெரிகிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.